உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு முகாம் போட்டு இப்ப நடத்திட்டு இருக்காங்க எல்லா பகுதியிலும். இது வந்து வருவாய்த்துறை அலுவலர்கள்லாம் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்த்து மக்களுடைய குறை தீர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு குறை தீர்வு நிகழ்ச்சியை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலம் நான் மனு கொடுத்துட்டே இருந்தோம். 4 வருஷம் கொடுத்த மனு எல்லாம் தேக்கத்துல இருக்கு. இந்த 4 வருஷத்துல கொடுத்த மக்களுடைய நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்படி பண்றத இந்த 4 வருஷத்துல கொஞ்சம் 10ல ஒரு பகுதி பண்ணியிருந்தா கூட நிச்சயமா பெரிய அளவுல வந்து மக்களுடைய குறைகள் தீர்ந்திருக்கும். இந்த கடைசி நேரத்துல விளம்பரத்துக்காக சுத்தி சுத்தி எல்லாரையும் எல்லா அரசு அலுவலர்களையும் ஒன்று கூச்சிட்டு அந்த இடத்துல வந்து மக்களை நெரிசல்ல போய் நிக்க வச்சுட்டு மனு கொடுங்க மனு கொடுங்க நான் தீர்த்து கொடுத்துருவேன் அப்படின்னா எப்படி ஒன்று தீர்க்க முடியும் அப்படின்றது தெரியல. ஏன்னா அரசு அலுவலகத்தில் ஒரு மனு கொடுக்கும்போது அந்த மனு கொடுத்தவருக்கு இந்த இடத்தில் அந்த மனு தீர்ப்பதற்கான சாராம்சங்கள் இருக்கா, அதனுடைய ரெக்கார்டு பதிவுகள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அரசு அலுவலகங்களை பார்த்தா தீர்மானிக்க முடியும். வெறும் அலுவலர்கள் மட்டும் உட்காந்துக்கிட்டு மனு வாங்கி வச்சுக்கிட்டு அதை எடுத்து போய் திரும்ப அலுவலகத்துல உட்காந்து அதை தேடி அதனோட ஒப்பிட்டு என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்வு கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அது மிகப்பெரிய நெருக்கடியும் கூட. அதுவும் இல்லாம ஒவ்வொருவருக்கும் எங்க முகாம் நடக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து தெரியாது. ஒரு ஊராட்சியில் நடக்குது அப்படின்னா அந்த ஒரு தாலுகா முழுக்க, ஒரு வட்டாட்சி முழுக்க எல்லாரும் இந்த இடத்துல தான் தாலுகா ஆபீஸ் இருக்கு, நாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. நாம் போக வேண்டிய இடம் வந்து திடீர்னு இன்னொரு இடத்துக்கு முகாமா மாறி போயிடுச்சு, இனிமே அங்கதான் போகணும் இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பேர் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அங்க வந்து திரும்பி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது மாதிரி தாலுகா ஆபீஸ்ல தாலுகா அலுவலகத்துல மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க முகாம் நடக்குதுன்னே தெரியாம தாலுகா அலுவலகத்துக்கு வந்து அந்த நேரத்தில் திரும்பி போற மக்கள் நிறைய. ஏற்கனவே கொடுத்த மனுவுக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லி முடிவு தெரியாம அங்க வந்து திரும்பி ஏமாற்றத்தோட போற மக்கள் நிறைய இருக்காங்க. மொத்தமா இருக்கக்கூடிய ஏறக்குறைய ஒரு ஒரு தாலுகாவிலையும் வந்து நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கான ஊராட்சிகள் இருக்கு, பல ஒன்றியங்கள் இருக்கும். அத்தனை ஒன்றியத்தையும் சேர்த்து ஒரு இடத்துல தொகுத்து வைக்கும் போது ஏற்கனவே இருந்த தாலுகா ஆபீஸ் ஒரு இடத்துல பழகி இருக்கு, வட்டாட்சியர் அலுவலகம் பழகி இருக்கு மக்களுக்கு. அதை இல்லாம திடீர்னு ஒரு இடத்துல முகாம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க சுருக்கும் போது இப்ப அந்த இடத்த நோக்கி வர மக்களுக்கு மிகப்பெரிய தொல்லையா இருக்கு. அது அமையுது. அவங்களுக்கு பிரச்சனை தீருதோ இல்லையோ ஒரு விளம்பரம் படுத்தணும் அப்படின்றதுக்காக அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால மக்களுக்கு வந்து பெரிய பயன்லாம் ஒண்ணும் கிடையாது. வெறும் இந்த அரசு இந்த 4.5 வருஷம் எதுவுமே நாங்க செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு 3 மாசத்துல இந்த மாதிரி ஒரு முகாம் போட்டு விளம்பரப்படுத்தி இதை வந்து தொடர்ச்சியா ஒரு விளம்பர அரசியலா போயிட்டு இருக்குது. மக்கள் வந்து தேர்தல் நேரத்துல இதை யோசிச்சு சரியா ஒரு முடிவு எடுக்கணும்.